இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் தான். அவரோட பேர், இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் அப்படின்றது தான் அவரோட இயற்பெயர். எட்டயபுரம் மன்னர் தான் வந்து என்னென்னா பாரதி அப்படின்ற பட்டம் வந்து கொடுத்துருக்காரு. அதனால தான் சுப்பிரமணிய பாரதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன் தான். இளமையிலேயே இவருக்கு என்னென்னா சிறப்பாக கவி பாடுற திறன் வந்து பெற்றிருக்காரு. இதனால இளமையிலே என்ன பண்ணுறாருன்னா பாரதி அப்படின்ற பட்டமும் வாங்குறாரு. தம் கவிதையின் வழியாக என்னென்னா விடுதலை உணர்வை வந்து ஊட்டினவர் இவர் தான். கவிதையில் வந்து நிறையா விடுதலை ரிலேட்டடாக கவிதைகள் வந்து நிறைய எழுதியிருக்காரு. மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியிருக்காரு. இந்த மண் வந்து நம்மளது, நம்மளோட உரிமை, நம்மளோட சுதந்திரத்துக்காகவும் பாடியிருக்காரு. பெண் உரிமைனா பெண்கள் என்ன பண்ணணும், எங்களோட உரிமை இது அப்படின்னு கேட்டு வாங்கணும் அப்படின்னு பெண் உரிமைக்காகவும் பாடியிருக்காரு. ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை வந்து படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் இருக்கிற பாடல்கள் நிறைய பாடியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இந்த பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் வந்து இந்த பாட்டு வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே.